ஓம் முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, ராஜ அலங்காரத்தோடு இன்றைய தினத்தில் நான் உனக்கு காட்சி கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய கண்கள் என்னை தேடும் பொழுது நானே அந்த இடத்தில் நேரடியாக வந்து உனக்கு காட்சி கொடுத்து அற்புதத்தை நிகழ்த்த தயாராகி விடுகின்றேன். உன் மனதிற்குள் நீ தேடுகின்ற அமைதியும் மன நிறைவும் என் மூலமாக உனக்கு கிடைக்கும். உன் இல்லத்தில் நடக்கப் போகின்ற சுப நிகழ்ச்சிகள் அப்பா முருகா நன்றி நன்றி என்று வாழ்நாள் முழுக்க நீ நன்றி சொல்லக்கூடிய விதத்தில் இருக்கும். உன்னுடைய உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் பக்திக்கும் என்றும் நான் உனக்கு துணை நின்று காப்பேன். உன்னிடம் சேர வேண்டிய விஷயங்களை எல்லாம் மனநிறைவோடு கொடுத்து உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ நான் உனக்கு உதவி செய்வேன். என்னை சரணடைந்த என் குழந்தைகளை ஒரு நாளும் நான் கைவிடுவது இல்லை. என்னை நீ நோக்கினால் உன்னை நான் நோக்குவேன். என்னுடைய பார்வை உன் மீதுதான் இருக்கின்றது. இந்த ராஜ பார்வை உன்னுடைய வாழ்க்கையில் ராஜ யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எப்பொழுதும் உன் மனதை வெளிப்படையாக வைத்திரு. பிறரிடம் பேசும் பொழுது உள்ளொன்று வைத்து வேறொன்றை பேசாதே. என்ன நினைக்கின்றாயோ அதை தைரியமாக பேசு. உன் மனதில் இருந்து தோன்றக்கூடிய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அது நல்லனவாக தான் இருக்கும். ஏனென்றால் உன்னுடைய இதயத்தில் வாசம் செய்து கொண்டிருப்பவன் இந்த முருகன். என் அன்பு குழந்தையாகிய நீ எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு தான் இருப்பாய். நீ தொலைத்த இன்பங்களை இப்பொழுது தேடிக்கொண்டு இருக்கின்றாய். இழந்த விஷயங்கள் கிடைக்குமா என்று ஏக்கத்தோடு இருக்கின்றாய். தொலைத்ததையும் இழந்ததையும் நினைத்து வருத்தப்படுவதையெல்லாம் விட்டுவிடு. மீண்டும் நான் வேறொரு ரூபத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ சகல சௌபாகியத்தோடு வாழ எல்லா வகையிலும் நான் உனக்கு உதவி செய்வேன். எந்த அளவிற்கு நீ என்னிடம் எதிர்பார்ப்பை வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு நல்லதுதான் நடக்கவும் செய்யும். முருகா, இதை கொடுத்துவிடு, இதை மட்டும் தந்துவிடு, என்னை இந்த சிக்கலிலிருந்து காப்பாற்றிவிடு. நீதான் ஒரே வழி, எனக்கு வேறு வழியே இல்லை. உன்னால் மட்டும்தான் கொடுக்கவும் முடியும், நிறைவேற்றவும் முடியும், செய்து காட்டவும் முடியும் என்று என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையின் அளவு அளவற்றதாக இருக்கின்றது. அளவில்லாத நம்பிக்கையை என் மீது வைத்திருக்கும் பொழுது எல்லையில்லாத இன்பத்தை நான் உன் வாழ்க்கையில் வைக்க மாட்டேனா என்ன? உன் வாழ்க்கை இனி குதூகலமாக இருக்கப் போகின்றது என் குழந்தையே. ஆரம்பமாக போகும் ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்விற்கு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். என்னுடைய புன்னகை உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நிச்சயம் கொடுக்கும். உன் நாவில் என்னுடைய பெயர் நிறைந்திருக்கின்றது. முருகா முருகா என்று எழுந்திருக்கும் பொழுதும் அமரும் பொழுதும் என்னை தானே நினைக்கின்றாய். அப்பொழுது உனக்கு பலத்தை கொடுத்து உன்னை அந்த இடத்தில் எழ வைக்கவும் அமர வைக்கவும் நானே உதவியும் செய்கின்றேன்.
கந்த சஷ்டி கவசத்தை படிக்கின்றாய், மனம் உருகி வேண்டிக் கொள்கின்றாய், விரதங்கள் எல்லாம் இருக்கின்றாய். அப்பா முருகா என்று என்னை பார்க்க ஓடோடி வருகின்றாய். அத்தனை கால்வழியிலும் என் மீதான பக்தி உன்னை ஓடி வர செய்து விடுகின்றது. என் முன்னால் வந்து நின்று மனமுருகி வேண்டும் என் பக்தர்களை நான் நொடி பொழுதும் தவறாமல் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய அன்பிற்கு நான் எப்பொழுதும் உனக்கு நல்லதை தான் நடத்தியும் கொடுப்பேன். சில காலங்கள் காத்திருந்தாய், நெடுநாட்கள் ஆகிவிட்டது, இன்னுமே கிடைக்கவில்லையே என்று மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அத்தனை வேண்டுதல்களையும் இப்பொழுது நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். எதிர்மறையான எண்ணங்கள் எதுவும் தோன்றாதவாறு பார்த்து கொள்கின்றாய். முருகா, உன்னை நினைக்கின்றேன். எந்த ஒரு எதிர்மறையான எண்ணங்களும் என்னுடைய மனதிலிருந்து எழக்கூடாது, நினைவில் வரக்கூடாது. நான் நல்லனவற்றையே நினைக்க வேண்டும் என்று அந்த எதிர்மறை எண்ணங்களை உடனே தடுத்து நிறுத்த எப்பாடுபடுகின்றாய். உன்னுடைய நல்ல குணம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. தைரியமாக நீ சில விஷயங்களை கையாளுகின்றாய். எடுக்க வேண்டிய முடிவுகளை தெளிவாக எடுக்கின்றாய். இத்தனை நல்ல விஷயங்களும் உன் பக்கம் இருக்கையில் சோதனை என்கின்ற ஒன்று முடியாமலாயிருக்கும். சோதனை காலம் அனைத்தும் முடிந்து விட்டது. குழம்பிய மனம் தெளிவடையும். மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் இப்பொழுது ஒரு தெளிவை பெறும். இயல்பான வாழ்க்கையை, யதார்த்தமான வாழ்க்கையை எளிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ பிறரால் கொண்டாடி மகிழக்கூடிய அளவிற்கு, போற்றி புகழக்கூடிய அளவிற்கு செல்வ வளத்தோடு உன்னுடைய வாழ்க்கை நிலையே ராஜயோகத்தை பெறக்கூடிய அளவிற்கு மாற்றம் வரும். நம்பிக்கை இல்லையா? ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு என்னால் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். சக்தி படைத்த நான் உன் வாழ்க்கையில் இன்பத்தையும் படைப்பேன். அனுமதி இல்லாமல், இந்த கந்தனின் அனுமதி இல்லாமல் ஏதாவது என் பக்தர்களின் வாழ்க்கையில் நிகழ்ந்துவிட முடியுமா? உனக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம் அனைத்தும் கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும். உன்னுடைய கரம் வந்து சேரும். எந்த மாற்றத்திற்காக நெடுநாட்களாக காத்திருந்தாயோ அத்தனை மாற்றங்களும் இப்பொழுது நடக்கும். என் அன்பு குழந்தையாகி நீ பதறுகின்ற விஷயங்களெல்லாம் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் உனக்கு சாதகமாகத்தான் முடியும். உன் வாழ்க்கையானது அமைதி இல்லாமல் இருந்த நாட்கள் முடிந்து அமைதியான வாழ்க்கையை இப்பொழுது நீ பெறுவாய். ஓரளவிற்கு கஷ்டத்தை சந்தித்திருந்தால் போதும், எவ்வளவு கஷ்டங்களை நானும் சந்திப்பது என்று இறைவனை நொந்து கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்பட்டது சில காலம். அந்த கஷ்ட காலம் முடிந்தது. இன்ப காலம் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகி விட்டது.
காக்க காக்க கனகவேல் காக்க என்று என் பக்தர்கள் என் பெயரை சொல்லி பாடும் பொழுது நான் என்னுடைய பக்தர்களை நொடி தவறாமல் காத்து கொண்டும் இருக்கின்றேன். கவலைப்படாதே என் குழந்தையே, உன் வாழ்க்கை நிலை சரியாகிவிடும். உன் வாழ்க்கை இன்பமாவதற்கு தேவையான எல்லா வேலைகளையும் இப்பொழுது முதலேயே விரைந்து செய்ய வேண்டும் என்று ஆர்வம் காட்டுகின்றேன். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் சர்வ நிச்சயமாக 100% நிறைவேறியே தீரும். என் அன்பின் பிரியமான குழந்தையாகிய உன்னோடு துணை இருந்து உன் வாழ்க்கையை வெற்றிக்கான வாழ்க்கையாக நான் மாற்றித் தருவேன். என்னிடம் நீ சமர்ப்பித்த ஒவ்வொரு கோரிக்கையையும் முன்னின்று நானே நிறைவேற்றுவேன். உன்னை படைத்த நான், உன்னை காத்த நான், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக வழி நடத்தவும் செய்வேன். நீ படும் வேதனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீ நிறைவடைவாய். என்னுடைய பெயரை சொல்லக்கூடிய உன்னுடைய மனம் சந்தோஷத்தால் நிரம்பும். கந்தனுடைய சக்தி என்ன என்பதை வரும் நாட்களில் நீ காண்பாய். என்னுடைய மகிமையை நீ உணர்ந்து கொள்வாய். நான் யார் என்பதை நீ தெரிந்தும் கொள்வாய். அத்தனைக்குமான பலன் விரைந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நன்மை நிகழ்வதற்காகத்தான் இத்தனை பாடுகளை சந்திக்க வேண்டியிருந்ததா? எல்லாமே ஒரு காரணத்திற்காகத்தான் என்று நான் சொன்னதனுடைய அர்த்தம் அப்பொழுது உனக்கு விளங்கும். காலம் கைகூடி வரப்போகின்றது. என் அன்பு குழந்தையாகி நீ வாழ்க்கையில் முழு சந்தோஷத்தை பெற்று மகிழப் போகின்றாய். நீ கேட்டது எல்லாம் இனி என் மூலமாக உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நல்லது நடக்கும்.